அரசாங்கம் இவ்ள பயன்தான் அரசாங்கம் என்பது நமக்கு தெரியாம போ

இந்து முன்னணி சுவரொட்டி ஒட்டினான் என்பதற்காக சிறைச்சாலை அடைக்கப்பட்ட சம்பவம் இதெல்லாம் வரலாற்றில் இடம்பெறும் இடம் இடம்பெறும் இந்த ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான் கருணாநிதி ஆட்சி ஸ்டாலின் ஆட்சி உதயநிதி ஆட்சி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இது முருகனின் ஆட்சியாகத்தான் மாறப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இது முருகனியுடைய ஆட்சியாக மாறப்படும் எத்தனை நாளைக்கு தான் நீங்க ஆட்சி பண்றீங்கன்னு பார்க்கலாம் எத்தனை நாளைக்கு நீங்க பண்றீங்கன்னு பார்க்கலாம் ஒரு சாதாரண கடுபிடி பாகிஸ்தான்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது பங்களாதேஷ்ல இந்துக்கள் உரிமை கேட்டு போராடினால் நமக்கு புரிகிறது அதெல்லாம் இஸ்லாமிய நாடுகள் இந்துக்களுக்கு உரிமை இல்லை உரிமை கேட்டு போராடுகிறார்கள் இந்தியாவிலும் இந்துக்கள் உரிமை கேட்டு போராடுகிறது ஒரு நாளும் அனுமதிக்காது என்பதை திமுக அரசுக்கு நான் எச்சரிக்கையாக சொல்லலாம் இங்கே இந்துக்கள் உரிமைக்காக போராடுமா படையில இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்த சங்க இலக்கியம் திருமுருகாற்றுப்படை அந்த திருமுருகாற்றுப்படையில திருப்புறங்குண்டம் மலையை பத்தி சொல்லி அறுபடை வீடுகளில் முதல் படை முருகாய் இந்த மலையை உனக்குடோன்னு பாடி இருக்கான் தமிழ் போல நாகால தாசில்தார்த்தை ஆடியோட்டை சர்ட்டிவிகேட் வாங்கிட்டு வந்து இது எங்க மலைன்னு சொல்லப்பட தேவ வேண்டியது இல்லைன்னா திருமுருகாற்றுப்படையில சொல்லிருக்கு சங்க இலக்கியம் சொல்லி இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அந்த திருக்கார்த்திகேய தீபம் ஏற்றப்பட்டு கொண்டு தான் வந்தது திருப்புறமுண்டத்துல

இந்த அறநிலையத்துறை அதை செய்ய வேண்டும் என்பது தீர்ப்பு முப்பது ஆண்டுகளாக அதை செய்ய முடியவில்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தெரு கார்த்திகை தீபம் தமிழ்நாட்டில் இந்துக்கள் ஆட்சி வரும்போது திரும்ப ஒரு வருஷம்தான் அன்றைய பொறுத்திருக்கும் ஒரே ஒரு வருஷம் பொறுத்திருந்தா போதும் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூணுல மெக்லினியஸ் மேனுவல் அப்படின்னு வெள்ளைக்காரன் ஒரு கெசெட் வெளியிடுறான் அதுக்கு பேர் மெக்லினியஸ் மேனுவல் எம்சிஐஇஏஎன்எஸ் அதுக்கு பேர் மீடியா இருக்கிறதுனால ஸ்பெல் பண்ணுறேன் அதில்

எங்க மாத்திரம் இதே போராட்டத்தை நீங்க மதுரையிலே நடத்த கூடாது நீங்க சென்னையில நடத்தணும் சொன்னாலும் இத்தனை ஆயிரம் பேர் அங்கேயே கூடி இருப்பான் அங்கேயே கூடி இருப்பான் திருப்புறம் கொண்ட முருகன் இத்தனை ஆண்டுகளாக நம்மை காப்பாற்றினார் அந்த மலை நம்மை காப்பாற்றியது அந்த வரலாற்று சிறப்பு அந்த புனித மலையினுடைய ஒவ்வொரு துகளும் புனிதம் ஒவ்வொரு மலையினுடைய கல்லும் இந்துக்களுக்கு சொந்தம் என்பதை இந்த மாநாடு நிறுவிக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் இது வந்து ஒரு தொடக்கம் தான் முடிவு இல்லை வருங்காலம் நமக்கு தான் இந்துக்களுக்கு தான் மகத்தான வெற்றி நமக்கு கிடைக்க காத்திருக்கிறது துணிசிலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட ஒவ்வொரு இந்துவையும் நான் பாராட்டுகிறேன் ஒவ்வொரு தொண்டரையும் நான் பாராட்டுகிறேன் துணிச்சலாக காவல்துறையை சந்தித்த ஒவ்வொரு சகோதரையும் தாய்மாரையும் நான் பாராட்டுகிறேன் ஒவ்வொருவரும் துணிச்சலாக சென்றிருக்கிறார் என்னை கைது செஞ்சுப்பாரு என்னை சிறையில் அடைச்சிப்பாரு என்னை வெட்டிப்பாரு என்னை குத்திப்பாருன்னு சொல்லி சவால் விட்டு தாங்கி வந்திருக்கிறோம் அப்படிப்பட்ட ஒரு நிலை இன்றைக்கு மதுரையில் உருவாயிருக்கிறதுனா நமக்கு எல்லாருக்கும் வாழ்த்துக்களை நமக்கு முன்னால் படைந்த மகான்கள் நமக்கெல்லாம் கொண்டிருக்கிறார்கள் இறுதி வெற்றி இந்துக்களுக்கு தான் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நாம் நிரூபிப்பது என்று கூறி உங்கள் அனைவருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி